வணக்கம் நண்பர்களே, உங்கள் village Arts cooking சேனல்லேருந்து நான் முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறோம்னா, அதாவது ஸ்வீட் கடையில் இருக்கும் பார்த்தீங்களா, வெங்காய பக்கடான்னு சொல்லுவோம் இல்லையா, உதிரியா, அந்த ஸ்வீட் பக்கடா தான் நம்ம கார பக்கடா தான் நம்ம செய்ய போகிறோம் வெங்காயத்தில். அது எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணாமல் நச்சு இந்த மாதிரி பிதிரு பிதிராக பிச்சு வச்சுக்கணும். வெள்ளைப்பூடு ஒரு பத் இருபது கிராம் இருக்கும், நச்சு வச்சுருக்கேன். தேவைப்பட்டால கருவேப்பிலை. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகா பொடி, கொஞ்சோண்டு அதை விட ஒரு ரெண்டு சிட்டி அளவுக்கு மிளகு பொடி, அரை ஸ்பூன் சீரக பொடி, அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சோம்பு பொடி. வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணிடணும். ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணோம்னா கருக பார்க்க இந்த அளவுக்கு தான் மெத்தட் இருக்கணும். நம்ம நானூறு கிராம் கடலை மாவு, நூறு கிராம் பச்சரிசி மாவு, நைஸ் உப்பு, கேசரி பவுட்ரு. கேசரி பவுட்ரு வந்து ஆரஞ்சு கலரு. ஏன்னா நம்ம அந்த ஸ்வீட் கடையில் இருக்கிற பக்குவத்துக்கு அந்த அதை பச்சி நம்ம வந்து பக்கடா செய்யணும்னா அந்த கலர் சேர்த்தாத்தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தேவைன்னா சேர்க்கலாம், இல்லைன்னு சேர்க்க வேண்டாம். நம்ம ஏன் இப்போ அரை கிலோ வெங்காயம் நறுக்கிறதுங்க, பெரிய வெங்காயம், அதுக்கு அரை கிலோவுக்கு நானூறு கிராம் கடலை மாவு, நூறு கிராம் பச்சரிசி மாவு. இது போட்டால் நல்லா மொறுமொறுப்பு தன்மை வரும். மிளகு பொடி போடக்கூடாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போடலாம், இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா நம்ம மிளகு பொடி மிளகா பொடி நம்ம சேர்க்குறோம்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் வீட்டில் சாப்பிட்ற வஞ்சனங்கள் இல்லைனாலும் அந்த வெங்காய பக்கோடா வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு மெத்தடில் எளிதான முறையில் நான் செஞ்சு காட்டுறேன், பார்த்துங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த பக்கோடா செஞ்சு வைக்கிறேன்னா முதல் அந்த பாத்திரத்தில் பேப்பர், நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த மொறுமொறு தன்மை உங்களுக்கு எப்போ இருக்கும். சப்போஸ் நீங்கள் நியூஸ் பேப்பர் இல்லாமல் வடிகட்டியில் வடிகட்டி நீங்கள் வச்சாலும் அது மொறுமொறு தன்மை வராது. இந்த மாதிரி பேப்பரில் போட்டால் தான் அதில் உள்ள எண்ணெயில் இழுக்கும். இதுதாங்க நம்ம எப்படி செய்யறதுன்றதை நான் சொல்லிடுறேன்ப்பா. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேங்க. நம்ம வெங்காயத்தை சட்டியில் போட்டாச்சு. இதே மாதிரி நல்லா நல்லா ஊற்றுக்கணுங்க, முக்கியம் அதுதான். ஊற்றாத்தே உங்களுக்கு அந்த துக்குடா துக்குடாவாக அந்த பக்கடா வரும். இப்போ நம்ம மாவை சேர்த்துக்கிறோம். இது உங்களுக்கு ஈஸி. இன்னொரு மெத்தட் இருக்குது, அது ரொம்ப ரிஸ்க்கு, நீங்கள் செய்ய முடியாது. இந்த மெத்தடில் செஞ்சாதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுடைய வீடியோ யூடியூப் will அதாவது village arts cooking channel YouTube சேனல்லே நம்ம யூடியூப்பில் போட்டுக்கிருக்கோம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் போகிறோம், இன்ஸ்டாகிராம் வருது. நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நல்லா பிரியம் வரும். இப்போ அரிசி மாவு சேர்த்துக்கிறோங்க. அரிசி மாவு கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா ஒருத்தர் மைதா மாவு சேர்ப்பாங்க, அது சேர்க்கக்கூடாது. அரிசி மாவு சேர்த்தாத்தான் அந்த மொறுமொறுப்பு தன்மை உங்களுக்கு பக்காவாக இருக்கும். உள்ள வெங்காயம் வந்து நல்லா சூப்பராக வெந்திருக்கும். ஆனால் வெளியில் சாப்பிடும் மொறு மொறுன்னு இருக்கணும். உள்ளே சாப்பிடும்போது அந்த வெங்காயம் சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ருசி வராது. நான் அதனால தான் உங்களுக்கு விவரம் சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த மசாலாவை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ அந்த நச்சு வச்சோம் இல்லையா, வெள்ளைப்பூடு இஞ்சி இதையும் சேர்த்துக்கிறோம், நான் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி இதுக்கு தேவைப்பட்டாலும் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு நான் தேவைப்பட்டாலும் சேர்த்துட்டேன். கேசரி பவுடரும் தேவைப்பட்டாலும் சேர்த்துருக்கேன். கேசரி பவுட்ரு உங்களுக்கு தேவைன்னா போடலாம், தேவையில்லை நிப்பாட்டலாம். ஏன்னா நம்ம கேசரி பவுட்ரு ஒருத்தர் கேட்பியா ஏன் அதை போடுறியன்னு. ஆனால் அந்த ஸ்வீட் கடையில் உள்ள பக்கோடா என்ன கலரில் இருக்கணுமோ அந்த கலரில் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால தான் நான் அதை சேர்க்குறேன். இப்போ நம்ம வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன், சிகப்பு கலர் கிடையாது. இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆனால் தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி ஊற்றக்கூடாது. வெங்காயத்தில் உள்ள தண்ணியிலே அது மிக்ஸ் ஆயிரும். நான் மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணுங்க, மறந்து வச்சுங்க, சொல்லலையும் சங்கடப்பட வேணாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அதில் வந்து ரெண்டு சீட் ஒரு அதாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளிச்சுக்கணும். கரெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. உப்பு உப்பு எல்லாம் கிளியராக இருக்குது. நீ சட்டி வச்சு ஃப்ரை பண்ணிடுவோம். எண்ணெய் ஊற்றி சட்டி வச்சு எண்ணெயும் காஞ்சிருச்சு. நீ நம்ம வெங்காய பக்கோடா ரெடி பண்ணிடலாம். வெங்காய பக்கோடா போட்டாச்சு, வெந்துக்கிட்டு இருக்கு. நீ இது எடுத்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட அந்த வீடியோ நான் போட்டு காட்டுறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்றத சொல்லிடுறேன். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் ஸ்வீட்டு உள்ள வெங்காய பக்கோடா. இது மாதிரி இன்னமும் நம்ம நல்லா வெந்துருச்சுன்னா அப்படி அந்த முட்டை முட்டையாக வருது இல்லையா, அது நின்றும். அதுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். அப்போ தான் வெந்திருக்கா என்னன்ட்டு நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு போட்டு எடுத்தாச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. கடையில் உள்ள வெங்காய பக்கோடா கிளியராக இருக்கா? இந்த மெத்தட்லையும் போடணும். சரி நண்பர்களே, ஸ்வீட்டு கடையில் உள்ள வெங்காய பக்கோடா போட்டாச்சு. அதை நம்ம கடைசி வேக்காடு கொடுத்து எடுத்துக்கிருக்கோம். இப்போ ரெண்டு வேக்காடு கொடுத்து இந்த பக்கோடா எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா village arts cooking channel subscribe பண்ணி பெல் பட்டன் அமைக்கி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். நம்ம செய்கிறத பொறுமையாக செஞ்சாலும் நல்லா திருப்தியாக அருமையாக நல்லா செய்யணும். அதை நான் வச்சுக்கோங்க. செஞ்சதுக்கு பின்னாடி நல்லா இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. இந்த மெத்தடில் செஞ்சுருக்காங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.